ஸ்லோகத்தோட மீனிங் அப்படியே படிக்கிறது. ஒரு ஒரு நாளைக்கு முப்பது பக்கம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மாசத்துக்குள்ளார முழுசா படிக்கிறது ஒரு வழக்கமா இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம் குருஜி. நேத்திக்கு ஒரு அஹ், பாராயணத்துல வந்து ஆஹ், ஒரு சந்தேகம் ஒருத்தவங்க கேட்டாங்க. அதுக்கு அஹ், என்ன சொல்றது, விளக்கம் சொல்றதுன்னு தெரியல. அதுதான் உங்ககிட்ட கேட்கலாம்.
ம்
ஆஹ் வா இதுல வாலி சம்வாதம் இருக்குல்ல குருஜி, கிஷ்கிந்தா காண்டத்துல வாலி வதம் ப- பத்தி நேத்திக்கு படிச்சோம்.
ம் ம்
அதுல வந்து ஆஹ் வாலிக்கு நிறைய கோபம் ச- கேள்விகள்லாம் இருக்கு. ராமர் கிட்ட கேக்குறாரு, ஏன் என்ன மறைஞ்சிருந்து கொன்னீங்க அதெல்லாம். அதுல வந்து ஆஹ் ராவணன் உன்னோட மனைவியை தூக்கிட்டு போயிட்டாங்கிற கோவத்துல என்ன வந்து இப்படி மறைஞ்சிருந்து கொன்னிட்டியா, ஆஹ் உனக்கு உதவி வேணும்னா நானே போய் ராவணனை கசக்கி போட்டு சீதையை கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ ராவணன் தான் கடத்திட்டு போயிருக்காருன்றது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சா? யாருன்னு தெரியாம தானே இவங்க நாலு படையா பிரிச்சு நாலு திசைக்கும் அனுப்பி சீதையை தேடுவாங்க. ராவணன் தான் தூக்கிட்டு போயிருக்காருங்கிறது ஆஹ் இவரும் சொல்றாரு, சுக்ரீவனும் ஒரு இடத்துல சொல்றாரு, ராவணன் கவ கவர்ந்துட்டு போனது சுக்ரீவனும் சொல்றாரு, ராவணன் கவர்ந்துட்டு போனான்னு வாலியும் சொல்றாரு. அப்போ ஏன் ஆஹ் தெரியாம தேடிக்கிட்டு இருந்தாங்க? அது ஒரு சந்தேகம் வந்துச்சு குருஜி. அப்புறம் இன்னொன்னு வந்து ஆஹ் வ- ராமர் வந்து வாலியை கொன்னதுக்கு விளக்கம் சொல்லும்போது, நீ வந்து சுக்ரீவரோட மனைவி ஆஹ் அவங்களை வந்து அபகரிச்சுக்கிட்டது வந்து பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, அது பாவம் அப்படின்னு. ஆனா வாலியை வதம் பண்ண அப்புறம் அதே சுக்ரீவர் ஆஹ் வாலியோட மனைவியான தாமரைய இது தாரகை வந்து இவரை மனைவியாக்கிக்கிறாரு. அப்ப அது தப்பு இல்லையா? அப்ப ஏன் ராமர் வந்து சுக்ரீவருக்கு எதுவும் சொல்லல?
மலேசியா கிளாஸ்ல மலேசியாவுக்கு ஒரு ராமாயண கிளாஸ் எடுத்தேன். விரிவான ஒரு ராமாயணம், ரொம்ப தரவானதுன்னு சொல்ல முடியாது, ஒரு சுருக்கம் தான். ஆனாலும் நான் இது வரைக்கும் எடுத்ததுல ரொம்ப விரிவா எடுத்த ராமாயண வகுப்பு அது. அது ஒண்ணு கேட்டுக்கலாம் நீங்க. ஆஹ் முதல் கேள்வி நீங்க கேட்ட ரெண்டுமே எனக்கே தோ தோணுன கேள்விதான். அதனால நான் அதை மனசுல வச்சுக்கிட்டு அந்த கிளாஸ் எடுத்தேன். இப்போ ராவணன் தான் தூக்கிட்டு போனா அப்படிங்கிறது தெரியுமா அப்படின்னா, முன்ன பின்ன உள்ள விஷயங்கள் எல்லாம் படிக்கும்போது தெரியும் அப்படிங்கறதுதான் உண்மை. அது நம்ம தெரியாததுனால தேடுனாங்கன்னு நினைக்கிறோம். அத அப்படி புரிஞ்சுக்காம ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். முதல் முதல்ல பஞ்சவடியில வந்து இவங்க பார்க்கும்போது ஒரு ஏரோப்ளைன் ரன்வேல ஓடுனது மாதிரி அடையாளம் இவங்களுக்கு தெரியுது. அது தெற்கு பார்த்து போகுது. அப்ப தெக்க பார்த்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டது. அடுத்தது அது மேல எழும்பிட்டது. அதனால அதுக்கு பிறகு எங்க போச்சுன்னு தெரியாது. ஜடாயு சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல ஜடாயு ராவணன் தூக்கிட்டு போனாங்கிற தகவலை யாரு தூக்கிட்டு போ தெக்க பார்த்து போச்சுதுங்கிறது முதல் குழு. ஜடாயு ராவணன் தான் அப்படிங்கிற குழுவை கொடுத்துட்டாரு. ஜடாயு சொன்னதுல ராவணன் தூக்கிட்டு போனான்னு அவர் சொல்லலையா அப்படிங்கிறது பார்க்கணும். அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பத்து தலையில இருந்த ஒரே விசித்திர பிறவி ராவணன் தான். அது ஊர் உலகெல்லாம் ரொம்ப பிரபலமா இருந்திருக்கும். அதனால ஜடாயுவே ராவணன் தூக்கிட்டு போனாங்கிற தகவல் கொடுத்தாரு. தெக்க போனது ரன்வேயை பார்த்து, விமானம் ஓடுற தடத்தை பார்த்து தெரிஞ்சிருப்பாரு. ராவணன் தூக்கிட்டு போனாங்கிறத ஜடாயு சொல்லியிருப்பாரு. அதனால மேற்கொண்டு இவங்க தெற்கு பார்த்தே வராங்க, ஒரு யூகம். அப்புறம் வழியில கபந்தன் நினைக்கிறேன், நீங்க மதங்க முனிவர் ஆசிரமத்துக்கு போங்க, சபரியை பாருங்கிறத சொல்றாரு. சபரி அங்கிருந்து நீங்க சுக்ரீவனை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சுக்ரீவன் கோவுக்கு இப்படி தெக்க பார்த்து ஒரு விமானம் போச்சுது, அதுல இருந்து ஒரு பொண்ணு இதெல்லாம் போட்டாங்கிறது தெரியும். சீதைங்கிறது தெரியாது. விமானத்துல இருந்தது ராவணன்னு தெரியுமா தெரியாதாங்கிறது வால்மீகியில நம்ம பார்க்கணும். எனக்கு அது இப்ப இப்போதைக்கு எனக்கு சொல்ல சரியா ஞாபகம் இல்லை. ஆஹ் அவங்களுக்கும் ரொம்ப உயரத்துல இருந்தனால தெரியலையா, இல்ல அவங்களுக்கும் தெரிஞ்சிருந்ததா பத்து தலை ராவணன் தான் விமானத்துல போயிட்டு இருக்கான் சீதையை தூக்கிட்டு அப்படிங்கறது அளவுக்கு தகவல் அவனுக்கு தெரியல. விமானம் போறதை மட்டும்தான் பார்த்தாங்களாங்கிறது ராம வால்மீகி படிக்கணும். அடுத்தது வாலி தாரை முதல்லயே வாலி நல்ல ஜாலியா இருந்திருப்பான். ஆனா தாரை ரொம்ப மனைவி ஒரு மந்திரின்னு ரொம்ப தெளிவா இருந்தாங்க. ராமலட்சுமணர்கள் வந்தது, சுக்ரீவன் துணையை நாடுனது எல்லாமே தாரைக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க விசாரிச்சு. அதனால இவன் ரெண்டாவது வந்து கூப்பிட்டு போகும்போது நான் நினைக்கிறேன் முதல்ல போகும்போதே போகாதேன்னு சொல்றாங்க. ஆஹ் சுக்ரீவனோட சமாதானமா போவோம் எல்லாம் தாரை சொல்றாங்க. இதெல்லாம் கேட்காம தான் இவன் சண்டைக்கு வந்து செத்து போறான். அதனால வால்மீகில ஒருவேளை ஸ்லோகங்கள்ல இல்லாட்டா கூட தாரை வந்து துல்லியமான தகவல்கள் தெரிஞ்சு வச்சிருந்திருப்பாங்க, வாலியோட பேசி இருந்திருப்பாங்க. இப்படி சீதையை ராவணன் தூக்கிட்டு போக அதை அவளை தேடி ராமன் வந்திருக்கான். வந்த வழியில தம்பியோட கூட்டு வச்சிருக்கிறான். தம்பி கிட்ட அவன் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கிறான், உன்னை கொன்றுவான். இந்த மாதிரி தகவல் எல்லாம் தாரை மூலமாக சுக்ரி வாலிக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். வாலி எதிர்பார்க்காத விஷயம் மறைந்திருந்து கொல்லுவான் அப்படிங்கிற விஷயம் எதிர்பார்த்திருக்க மாட்டான். ராமன் வருவான், அவனை எதிர்கொள்றதுக்கெல்லாம் அவன் தயாரா இருந்திருப்பான். மறைந்திருந்து கொல்வான்ங்கிறத எதிர்பார்த்திருக்க மாட்டான். அதை அவனே பிறகு ராமன் கிட்ட சொல்லும் போது தெளிவா சொல்றான், நீ எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்ட குலத்துல வந்தவன், தம்பிக்கு நாட்டெல்லாம் கொடுத்து கொடுத்துட்டு தாரைக்கிட்டே அதை சொல்லிட்டு தான் வரான். அவன் தம்பிக்கிட்டே நாட்டை கொடுத்து தனக்கு நாட்டை கொடுத்துட்டு வந்தவன், அவன் எதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வர போறான், எதுக்கு இதுல இடையில வர போறான் அப்படின்னு எல்லாம் டயலாக் விட்டுட்டு தான் வரான். அந்த இது வந்து அவனை எதிர்பார்க்காது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலு திசைக்கும் வானர்களை அனுப்புறாங்க. அது எதுக்காக வேண்டினா, சப்போஸ் ஒருவேளை தெற்கு பார்த்து போனா சரி, திருப்பி டைரக்ஷன் மாறிட்டாலோ இல்ல வேற வேற இடம் மாத்தி மடம் மாத்தி கொண்டு போயிட்டு இருந்தாலோ, இதெல்லாம் நமக்கு தெரியாது அந்த காலத்துல. அதனால ஒரு ஒரு சேஃப்டிக்கு ஒரு பேக்கப்புக்கு எல்லா திசைக்கும் ஆள் அனுப்புனாங்க. ஆனா ராமர், எனக்கு இந்த கேள்வி ஏன் வந்ததுன்னா இந்த கட்டத்துலதான் வந்தது. நாலு திசைக்கும் ஆள் அனுப்பிட்டு நாலு பேருக்கு நாலு அடையாளம் கொடுத்து விடாத ராமர் தெற்கு திசைக்கு அனுமான அனுப்பி, அனுமாருக்கு வேற யார் கையிலையும் கொடுக்காம அனுமார் கையில கணையாழியும் கொடுத்து மோதிரத்தை கொடுத்து அனுமார் கிட்ட ஸ்பெஷல் மெசேஜ் எல்லாம் சொல்லி ராமரும் சீதையும் அந்யோன்யமா இருந்த சம்பவங்கள், லக்ஷ்மணனுக்கு கூட தெரியாத சம்பவங்களை எல்லாம் சொல்லி, நீ நான் அனுப்புற ஆள்தான் உறுதிப்படுத்துறதுக்கு, ஏன்னா அவ அரக்கர் கிட்ட இருக்க அரக்கர்கள் மாயாஜாலம் பண்ணுவாங்க, அதனால அவளுக்கு சந்தேகம் வரலாம், அதனால சந்தேகத்துக்கு இடம் இல்லாம தெரியறதுக்காக வேண்டிய அந்த மாதிரி சம்பவங்களையும் சொல்லி அனுமார் தான் இதை சாதிப்பாரு, எவ்வளவு இது தடை இருந்தாலும் தாண்டி போயிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையினாலையும் அவர்கிட்ட மோதிரமும் கணையாழி மோதிரமும் கொடுத்து பர்சனல் விஷ் மேட்டர்ஸ் எல்லாம் சொல்லி சீதைக்கு சொல்றதுக்கு அனுப்பி விட்டாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கும்போது நாம யூகிக்கலாம். தெற்கு திசைக்கு கொண்டு போனாங்க, ராவணன் கொண்டு போனான், எல்லாம் தெளிவா தெரிஞ்சிருந்தது. திருப்பி அங்க போ போற வழியில டைரக்ஷன் மாதிரி போயிட்டானா, வேற இடங்கள்லையும் கொண்டு எங்கேயாவது ஒளிச்சு வச்சானா, அந்த மாதிரி ஒரு டவுட்டுக்காக வேண்டி எல்லா திசைக்கும் ஆள் அனுப்பியிருப்பாங்க. மற்றபடி தெற்கு பார்த்து போகணும், தெற்க தான் தேடணும், ராவணனுடைய நான் இடத்துக்கு தான் போய் தேடணும், அதெல்லாம் அவங்களுக்கு உறுதியா தான் இருந்திருக்கும். அதுக்கு மேல சம்பாதி கிட்ட வராங்க. இவங்களுக்கு கடலை கடக்கணும், கடக்க முடியாதுன்னு நினைச்சு உட்கார்ந்துருக்காங்க. இது வரைக்கும் ஒண்ணு கண்டுபிடிக்கலன்னு ஒரு த தயக்கத்துல இருக்கும்போது சம்பாதி பார்த்துட்டு, ஆமா கடல் கடந்துதான் வச்சிருக்கு, ராவணனுடைய அரண்மனையில் தான் இருக்கிறதுங்கிற தெளிவான விவரங்களை கொடுத்துடுறாரு. இனி அனுமான் பறந்து போறதுக்குள்ள அவன் இடம் மாத்தினா அது தெரியாது. ஆனாலும் அனுமார் அந்த இலக்கை வச்சு போகிறார், போய் சீதையை பார்த்துடுறார். அதனால வால்மீகி ராமாயணத்தை படிக்கும் போது நமக்கு அதுல ஒரு தெளிவில்லாத மாதிரி இருக்கிறது உண்மை. ஆனா இந்த சம்பவங்களை எல்லாம் வச்சு நம்ம லாஜிக்கலா கணக்கு போடும் போது தெக்க போகல அப்படிங்கிறத ராமர் தெற்கு பார்த்து தெற்கு பார்த்தே நடந்து வர வேண்டியதில்லை. பேசாம அயோத்தியாவுக்கு போயிட்டு அங்கிருந்து தூதர்களை எல்லாம் அனுப்பி தேடி இருக்கலாம். ஜடாயு தெற்கு பார்த்து அந்த வாகனம் ஓடுன தடம் தெற்கு பார்த்து போனதை உறுதி செய்யுது. ஜடாயு தெற்கு பார்த்து போனதை உறுதி செய்கிறார். சுக்ரீவன் அண்ட் கோ அவங்க ராவணன் போனதை பார்த்தாங்க, அவங்களும் உறுதி செய்திருப்பாங்க. இந்த மாதிரி காரணங்களால வாலிக்கு ராவணன் தான் கொண்டு போனான் இவருடைய மனைவிய, மனைவியை இழந்த ராமன் தான் கூட்டுக்கு சுக்ரீவனை சேர்த்திருக்கிறான். அந்த மாதிரி தகவல்கள் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும் ராஜா. ஒருவேளை அவனுக்கா தெரியலைன்னா கண்டிப்பா அவனுடைய மனைவி அந்த தகவல்களை சேகரிச்சு தாரை சொல்லியிருப்பாங்க. அதனால அவன் அதை தெளிவாவே ராமர்கிட்ட சொல்றான். ராமருடைய முடிவுகள் பல இடங்கள்ல கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கும். அவர் பெரிய கொள்கைவாதி. வாலி சொன்னது உண்மைதான். ஏன்னா ஏற்கனவே இந்த இதுக்கிடையில வா ராமருக்கு கூட இந்த தகவல் இருக்கும். அவன் ராவணனையே ஜெயித்தவன் வாலி, வாலியுடைய திறமை இவ்வளவு பெருசாக்கும் அப்படின்னு எல்லாம் சுக்ரீவன் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம். அப்படிப்பட்டவனாக்க நீ ஜெய தோக்கடிக்க போற. அதனால சுக்ரீவனுக்கு ராவணன் மேல சந்தேகம் வந்தது. ஏழு மராமரங்களை தொலைக்க வச்சாரு. ஒரு மரத்தையாவது தொலைக்கணும்னாரு. ராமர் ஏழை துவைச்சு காட்டினாரு. எலும்பு கூட்ட மலையை காட்டினாரு ராமர் அல்லது லக்ஷ்மணன். இதுல கொஞ்சம் ராமாயணங்களுக்கு இடையில கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. எப்படியானாலும் ராமரை வந்து இத வாலி இது வீசி எறிஞ்சதுன்னு சொன்னானா, ராமர் அவருடைய சுண்டு விரல எடுத்து விசிறி அடிச்சுட்டாரா. இது ஒரு கதை.
ச்சே, இதெல்லாம் ராமர் செய்யணுமா, நான் செய்யணும், என் தம்பியே செய்வானே அப்படின்ட்டு லக்ஷ்மணன் சொன்னதாகவும், லக்ஷ்மணன் தன்னுடைய கால் பெருவரலால அந்த மலை கூட்ட விசிறி அடிச்சதாகவும் அந்த கதையை போகுது. அது கவிகள் சுவாரஸ்யத்துக்கு அந்த மாதிரி சொல்றாங்க. எப்படியானாலும் ராமர் ஆஹ் வாலியை ஜெயிக்க முடியுமோ முடியாதோங்கிற சந்தேகத்தை கிளப்பக்கூடிய சுக்ரீவன் அதுல அவன் ராவணனை ஜெயிச்ச கதையெல்லாம் கூட சொல்லியிருப்பான். ஒருவேளை ராமாயணத்துல வால்மீகி ராமாயணத்துல குறிப்பிடாட்டா கூட கண்டிப்பாக அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்திருக்கும். அதாவது ஆஹ் நாம வந்து பழைய காலத்து உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, எங்களுடைய சின்ன பிள்ளையில இந்த அவார்டு பிலிம்னு ஒண்ணு உண்டு, விருது வாங்கின படம். அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தன் காலையில உறக்க எழும்புறது, போர்வையை விளக்குறது, எழும்பி உட்கார்றது, கொட்டாய் விடுறது, அப்புறம் எழும்பி வேப்ப மரத்தை தேடி போய் வேப்ப குச்சி உரிக்கிறது, அப்புறம் பல்லு விளக்குறது, அப்புறம் வாகு குளிக்கிறது. அவார்டு பிலிம்னா பொதுவா இப்படிதான் போகும், வேகமா போகாது, ஒவ்வொன்றும் காட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. வால்மீகி ராமாயணத்துல அந்த மாதிரி அவரு எழுதல, அதனால நமக்கு அந்த சந்தேகம் கிளம்புதுன்னு நினைக்கிறேன். இந்த கண்ணோட்டத்தோட ஒருவேளை நாம படிச்சா நமக்கு இன்னும் கூடுதல் தெளிவு வரலாம். அப்போ ராவணன் ராவணனை வாலி அங்கதனுக்கு விளையாட கொண்டு கொடுத்த கதையெல்லாம் கூட ஏற்கனவே ராமருக்கோ அல்லது சுக்ரீவன் மூலமாகவோ சொல்லப்பட்டிருக்கும். அதனால ராமர் அதை வந்து அவருக்கு ஒரு ரிஹர்சல் மாதிரி கூட நினைச்சுக்கலாம். வாலியை அடிச்சிட்டோம்னா நம்ம ராவணனை அடிச்சிடலாம் அப்படின்னு கூட ராமர் நினைச்சுக்கலாம். இன்னொன்னு, ராமர் ரொம்ப தார்மீகமானவர், அயோக்கியனோட கூட்டணி வைக்கிறதுக்கு அவர் விரும்புறாரு. அவர் பாஜக காரன் இல்லை, அவரு வந்து ரொம்ப தர்ம பிரபு. அதனால அயோக்கியனோட கூட கூட்ட வச்சு அயோக்கியனை ஒழிக்கணும்னு நினைக்கல அவரு. கூட்டணி வைக்கிறதா இருந்தாலும் நல்லவங்க கூட தான் கூட்டணி வச்சு அயோக்கியனை ஒழிக்கணும்னு நினைக்கிறவர் ராமர். இது மாதிரி கொஞ்சம் பெக்கூலியராட்டு ராமர் பல காரியங்கள் செய்வாரு. அதுக்கு நம்ம லாஜிக்கலா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாது. ராமருடைய செயல்களை எல்லாம் நம்ம லாஜிக்கலா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு நினைக்க கூடாது. அது அதுதான் ராமர். அப்படி அதை நம்ம புரிஞ்சுக்கணும், ஏத்துக்கணும். அப்போ வாலியினுடைய என்கிட்ட கேட்டிருந்தா நான் உனக்கு ஈஸியா கொண்டு தந்திருப்பேனே அப்படிங்கிறதுக்கு நேரடியா ராமர் என்ன சொன்னாரு எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை. ஆனா ராமர் இப்படி ஒண்ணு சொல்றாரு, ஒருத்தன் என் பொண்டாட்டிய திருடிட்டு போயிட்டான். ஆஹ் ராமர் நேரடியா எந்த வார்த்தை சொல்லல, திருடுறவன் கொள்ளாக்காரன், இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு அதிக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ராமர் கேட்கிறாரு.
வாலி சொல்றாரு, கொள்ளைக்காரனுக்கு தான், திருடனுக்கு அதோட குறைவான தண்டனை தான். அப்ப ராமர் சொல்றாரு, ராவணன் திருட, நான் இல்லாதப்ப என் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டான். மா சுப்பிரமணிய ராவணன் எல்லாம் படிச்சுக்கிட்டு தான் சொல்லியிருப்பாரா இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்னி திருட்டு இல்ல, கிட்னி முறைகேடு அப்படின்னு. அயோக்கிய பயிலு. ராமர் சொல்றாரு, நீ வந்து கொள்ளக்காரன், உன்னுடைய தம்பி உயிரோட இருக்கும் போதே தம்பியை விரட்டிக்கிட்டு அவருடைய மனைவியை நீ அபகரிச்சுட்ட, அதனால உனக்கு வந்து விசாரணையே இல்லாம தண்டனை. அக்னிதோ கரதச்சைவ சஸ்திரபாணி தனாபக க்ஷேத்ரதார ஹரஸ்சைவ ஷடேதே ஆததாயினக ஆததாயினம் ஆயாந்தம் ஹன்யாதேவ அவிச்சாரயம். ஆறு விதமான குற்றங்கள் செய்தவர்கள் ஆதி ஆததாயிகள்னு சொல்லப்படுவார்கள். மகாபாரத கீதையில அர்ஜுனன் ஒரு லிஸ்ட் போட்டு, இந்த ஆததாயிகளை கொண்டா நமக்கு பாவம் வந்துருமேங்கிறான் அயோக்கிய பையன். தர்ம சம்மூட சேதாக, மண்டை குழம்பி போனவன், பாவிகளை கொண்டா பாவம் வரும் அப்படின்னு. ஆனா ஆததாயியா இருந்தால் விசாரிக்காமலே கொல்லணும் அப்படிங்கிறது வசிஷ்ட ஸ்மிருதி. இதுல ஒண்ணு செய்திருந்தாலே, துரியோதன பையன் நாலோ அஞ்சோ செய்து வச்சிருந்தான், மிச்சம் மீதி இருந்ததுன்னா அதை போர்க்களத்துல செய்து முடிச்சுட்டான். அபிமன்யுவ சஸ்திரம் இல்லாத அபிமன்யுவை கொண்டதோட மிச்சம் மீதி இருந்ததையும் முடிச்சுட்டான். மீதியெல்லாம் ஏற்கனவே செய்து வச்சிருந்தான். அப்படிப்பட்ட பிருகஸ்பதி துரியோதனன். அதனால துரியோதனனை கொல்லலாமா கூடாதா, சண்டை செய்யலாமா கூடாதா அப்படிங்கிற கேள்வியே அடிப்படை இல்லாதது. அதனால ராமருக்கு அதுல சந்தேகம் இல்லை, அடுத்தவன் பொண்டாட்டி அபகரிச்சவன், அதனால வாலி கொல்லப்பட வேண்டியவன், விசாரிக்காமலே கொல்லப்பட வேண்டியவன். அதனால ராமர் விசாரணை, பாப்பா நீ ஏன்பா செய்த, கொஞ்சம் விட்டு கொடுப்பா அப்படின்னு எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் இடம் இல்லை. போட்டு தள்ளுறதுதான், பயங்கரவாதிகளை போட்டு தள்ளுறதுதான் தர்மம். மோடிக்கு தெரியாம இருக்கலாம், நம்ம தலையெழுத்து அப்படி ஒரு ஆள் வந்து பிரதம மந்திரியா உட்கார்ந்து இருக்காரு. அமித்ஷாவுக்கு தெரியாம இருக்கலாம், நம்ம தலையெழுத்து அப்படி ரெண்டெண்ணம் வந்து உட்கார்ந்து இருக்கு. பயங்கரவாதினா போட்டு தள்ளணும், முடிஞ்சு போச்சு. இந்த ஆறு விதமான குற்றம் செய்தவங்களையும் போட்டு தள்ளுறதுதான் தண்டனையை தவிர நீதிமன்றத்துல வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறது, நீ ஜெயில போட்டு பாட்டு பாடிட்டு இருக்கிறது, அப்பீலுக்கு போறது, விசாரணை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம்னு இழுத்தடிச்சிட்டு இருக்கிறது, மக்கள் வெறிமணத்தை சாப்பாடு போடுறது, இதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அதனால ராமர் வாலிய போட்டு தள்ளிட்டார். அதுதான் அவருடைய, அதுதான் தர்மசாஸ்திரம். தர்ம ராமோ விக்கிரகவான் தர்மக, ராமர் அதை பண்ணிட்டார்.
வாலி வந்து நான் விலங்கு, எனக்கு அப்ளை ஆகாது அப்படின்னு எல்லாம் சொன்னான். ராமர் சொன்னாரு, நீ நியாயமா வே வேதம் படிச்சவன், அதனால உனக்கு அது அப்ளை ஆகும். ஒருவேளை உனக்கு வாக்குப்படியே அப்பியுபேத்தியவாதம் உன் வழிக்கே வரேன், நீ விலங்குன்னா நான் சத்திரியன், எனக்கு விலங்கை வந்து இப்படிதான் கொல்லணும்னு எனக்கு அந்த நியமமும் கிடையாது, நேர போய் நின்று விலங்குகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் கொல்லணும்னு எனக்கு நியமம் கிடையாது அப்படின்னு ராமர் சொல்லிடுறார். அதனால நமக்கு எழக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் வாலியே கேட்கிறான். அவனுக்கு பொறுக்க முடியல, அவன் நம்பவே இல்லை, அவனுக்கு பெரிய நம்பிக்கை துரோகம் ராமர் அவனை ஒளிச்சிருந்து கொண்டது. அதனால அவனுக்கு ஆத்தாமையில அவன் என்னென்னமோ கேள்வி கேட்டுறான். ராமர் எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு, நியாயமான பதில்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதில்கள். அதனால வாலியை அதை ஏத்துக்கிறான். வாலி கடைசியில தன்னுடைய சொந்த மகனை தம்பி சுக்ரீவன் கிட்ட ஒப்படைக்கல, மனைவி தாரை கிட்ட ஒப்படைக்கல, ராமர் கிட்ட தான் ஒப்படைக்கிறான். என் மகனுக்கு நீ தான் பாத்துக்கணும், ஏன்னா உன்னை தவிர வேற யாரும் தர்மமா இருக்க முடியாது, அதனால நீ என் மகனை பாத்துக்கோன்னு ராமர் கிட்ட தான் அங்கதனை ஒப்படைக்கிறான் வாலி சாகிறதுக்கு முன்ன. இப்போ வாலி இறந்த பிறகு தாரை வந்து லக்ஷ் சுக்ரீவனை திருமணம் பண்றது. அது வந்து ரெண்டு பேரும் மனசு ஒப்பி திருமணம் பண்றது. பொதுவா இந்து மதத்துல புராணங்கள்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்துலயுமே நிறைய நுட்பங்கள் இருக்கு. நாம சில விஷயங்களை கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ஸ்கேல் கொண்டு புராணங்களை அளக்க போக முடியாது. ஆஹ் இன்னைக்கும் இதுதான் சட்டம், எல்லாரும் ஒத்துக்கிற விஷயம் இதுதான். மனசு ஒத்துக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, அத சம்மதத்தோட ஒருவர் பண்றதை வந்து குற்றமாக கருத முடியாது. ஆஹ் இப்ப நம்முடைய நீதிமன்றம் பிருகஸ்பதி மோடியினுடைய ஆட்சியில திருமணம் கடந்த உறவெல்லாம் தப்பு இல்லை, அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆச்சு, யாரு கூட போகணும் எத்தனை தடவை போகணும் எல்லாம் அவங்க அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும், அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு முன்னாடி வந்து அதுல யாரோ ஒருத்தர் இன்னொருத்தருக்கு மேல கேஸ் கொடுக்கலான்னு இருந்தது. அந்த சிஸ்டத்தை மாத்தி யாரும் யாருக்கு மேலேயும் கேஸ் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க தெரிஞ்சுதான் போறாங்க, ஒரு சம்மதத்தோட போறாங்க. அதனால மனைவி அப்படி போனா கணவன் கேஸ் கொடுக்க முடியாது அப்படிங்கறது மாதிரி நீதிமன்றம் கொண்டு வந்துட்டது. முன்னாடி கணவன் கேஸ் கொடுக்க முடியும். நீதிமன்றத்துக்கு வச்ச வாதம் என்னன்னா, கணவன் போனா மனைவி மட்டும் கேஸ் கொடுக்க முடியாம இருக்குல்ல, அதனால மனைவி கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கணும். நம்ம பிருகஸ்பதி நீதிபதிகளே அயோக்கிய பயில பணத்துக்கும் பொண்ணுக்கும் தண்ணிக்கும் தீர்ப்பு சொல்லக்கூடிய பயலு, அவனே நீதிபதியா இருந்தா வேற என்ன தீர்ப்பு சொல்லுவான்? அவனுங்களுக்கு சௌகரியத்துக்கு ஆண்கள் பெண்கள் மேல கேஸ் கொடுக்கறதும் தப்பு, ஏன்னா பெண்கள் ஆண்களுக்கு மேல கேஸ் கொடுக்க முடியாம இருக்கு, அதனால இது சம உரிமையை பாதிக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த விஷயத்துல தாரையுடைய விஷயத்துல அது தாரையுடைய ஸ்ட்ராட்டஜியா அல்லது துரியோதனன் சுக்ரீவனுடைய நல்ல குணமா? சுக்ரீவன் பொதுவா நல்லவன், நாம பாக்குறோம் மகாபாரதத்துல அவன் ரொம்ப நல்லவன் அவன். அதனால நமக்கு நியோகம்னு ஒரு முறையெல்லாம் இருக்கு. அந்த பாஞ்சாலி திருமணம் எல்லாம் கூட நம்மளை பொறுத்து, நம்முடைய தர்மசாஸ்திர பொறுத்த வரைக்கும் தர்மத்துக்கு முரண்பாடானது கிடையாது. அந்த பிரச்சனை மகாபாரதத்துல வருது. வியாசர் முதலிய பெரியவங்க, யுதிஷ்டர் முதலியவங்க எல்லாம் அதுக்கு சாஸ்திர பிரமாணம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இங்கேயும் வலுக்கட்டாயமா பண்ணல சுக்ரீவன். ஒருவேளை தாரை வந்து தனியா விதவையா வாழணும் அப்படின்னு நினைச்சிருந்தால் சுக்ரீவன் வலுக்கட்டாயம் பண்ணியிருக்க மாட்டான், ராமரும் விட்டுருக்க மாட்டார். அங்க வந்து தாரை சுக்ரீவன் அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதன், உயர்ந்த மனிதனா இருந்தான். அதனால தாரை சம்மதத்தோட அவர்களுடைய திருமணம் நடந்தது. அவள் பட்டத்தரசியா இருந்தா. ஒரு ராஜா பல திருமணங்கள் பண்றது அப்படிங்கிறது ராஜான்னு இல்லை, யாரு வேணாலும் பண்ணலாம். பண்ணாம இருந்தா அந்த ஆளுக்கு அவார்டு கொடுப்போம். ராமர் அப்படி இருந்தாரு, அதனால அவருக்கு அவார்டு. மற்றபடி ஒருத்தர் ஒருத்தையாவது கல்யாணம் பண்ணணும், அதுக்கு மேல சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரிச்சு அவங்க திருமணம் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு விஷயம், வலுக்கட்டாயமாக ஏமாற்றி இருக்கக்கூடாது. அது வந்து நம்முடைய சாஸ்திரங்கள் ஒத்துக்கல. அதுல பைசாச்சம், ஆசுரம், உம் ராட்சசம் அப்படின்னு மூணு விதமான திருமணங்கள் சாஸ்திரத்துல நிந்திக்கப்பட்டது. எட்டு விதமான திருமணங்கள் உண்டு நமக்கு. இல்ல இந்த மூ கடைசி மூணும் நிந்திக்கப்பட்டது. காரணம், அதுல வந்து பெண்ணினுடைய ஒப்புதல் இருக்காது. ஒண்ணு வந்து ஏமாத்தி பண்றது, ஒண்ணு கட்டாய வலுக்கட்டாயப்படுத்துறது. பைசாச்சம், ஆசுரம், ராட்சசம். இன்னொன்னு நான் நினைக்கிறேன் மயக்கத்துல மயங்க வச்சு பண்றதுன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ற மூணு திருமணத்தையும் நம்முடைய சாஸ்திரங்கள் ஒத்துக்கல. தாரையினுடைய விஷயத்துல அப்படி இல்லை. அதனால நமக்கு அதை வந்து குற்றம் தப்புன்னு சொல்ல முடியாது.
லக்ஷ்மணனும் ஒத்துக்கிட்டான், தாரையும் ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருடைய மனசு ஒப்பி நடந்த திருமணம். அதுல தாரையை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப புத்திசாலி நமக்கு தெரிஞ்சு ராமாயணத்துல. மகனுடைய எதிர்காலம், அவளுடைய எதிர்காலம் அதெல்லாம் கூட அவ கணக்கு போட்டிருக்கலாம். இது நம்முடைய மனித புத்தியிலிருந்து நம்ம யோசிக்கிறோம். அப்படி யோசிக்காம கூட அவ இருக்கலாம். ஏன்னா சுக்ரீவன் ஒரு ஜம், அவனை யாரு வேணாலும் கல்யாணம் பண்ணிருப்பாங்க. தாரையுடைய தலையெழுத்து அவன் முதல்ல வாலியை பார்த்தா வாலியை கட்டி கட்டிக்கிட்டா, அவ்வளவுதான். அதனால இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் சுக்ரீவன். அதனால தாரை அப்படின்னு அப்படியே திருமணம் பண்ணியிருக்கலாம். இல்ல அதை ஒத்துக்கிட முடியாம யாராவது இருந்தா அவங்களுக்காக வேண்டி நான் இப்படி சொல்றேன். இது எனக்கு என்னவோ தாரை அந்த அளவுக்கு ஒரு நீசமான சிந்தனை உள்ளவன்னு தோணல. மகனுக்காக வேண்டி தான் செல்வ செழிப்போட இருக்க வேண்டி அப்படின்னு நான் சொன்னேனே தவிர நான் அப்படி தாரைய எடை போடல. தாரையினுடைய அந்த டேச்சர் வால்மீகி ராமாயணத்தை சொல்லக்கூடிய விதம் பார்க்கும்போது அவங்களும் ரொம்ப ஒரு கண்ணியமான பெண்மணி தான், அறிவாளியான பெண்மணி தான். ரெண்டு கேள்விக்கும்
ஆஹ் சரிங்க குருஜி, ஆஹ் பதில் கிடைச்சிச்சு குருஜி. அதுதான் ஒரு குழப்பமா இருந்தது, ஏதோ தேடுற மாதிரியே இருக்கே, யாருன்னு தெரியாம எல்லா பக்கமும் ஆள் அனுப்பி தேடுற மாதிரியே இருக்கே, அங்கங்க நிறைய பேர் சொல்லிட்டாங்க ரா- ராவணன் தானே, அப்புறம் எப்படி தேடுற மாதிரி வருதுன்னு குழப்பம் வந்துச்சு. நீங்க சொல்றது லாஜிக்கலா தான் இருக்கு குருஜி. நான் அப்படி தேடுற மாதிரி இருந்தா எல்லார்கிட்டயும் ஒரு ஆஹ் முத்திரையை கொடுத்துருக்கணும், எல்லார்கிட்டயும் ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருக்கணும்ல. தெற்கு திசையில போன ஆஞ்சநேயர் கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்காங்கன்னா அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
உம் இவங்க எல்லாத்துலயும் அவர் தான் சாதிப்பாருன்னு தெரிஞ்சுக்க, அதனால அவரை தெற்கு திசைக்கு அனுப்புனாங்க. அவர்கிட்ட மட்டும் சொல்லவும் செய்தாரு
ஆஹ் சரி.
ராமர். அப்ப ராமர் எந்த அளவுக்கு ஜட்ஜ் பண்ணியிருக்காரு அனுமார அப்படிங்கிறது வால்மீகில எங்கேயும் சொல்லல. இதெல்லாம் வச்சு நாம தான் கெஸ் பண்ணிக்கணும் ராமர் எவ்வளவு துல்லியமா அனுமான இடம் போட்டிருக்காரு அப்படின்னு. யாரு சாதிக்காட்டும் இவன் சாதிப்பான்னு நினைச்சிருக்காரு, ஒத்தைக்காவது சாதிப்பான்னு நினைச்சிருக்காரு, கூட்டமே அவனுக்கு தேவையில்லை அப்படின்னு. இந்த பின்னணியில யோசிச்சு பாருங்க. விபீஷணன் வந்தான், எல்லாரும் எதிர்ப்பு. அனுமார் சொன்னாரு, இல்ல அவரை சேர்த்துக்கலாம், நல்ல பையன் தான் அப்படின்னு. ராமர் ஓகே சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டார். அனுமாருடைய ஒரு வார்த்தைக்கு தான் நடந்ததுன்னு நாம யூகிக்கலாம். ராமருக்கு அந்த அளவுக்கு அனுமார் மேல ஒரு பக்தி, அனுமாருக்கு ராமர் மேல பக்தி இருந்தா ராமருக்கு அனுமார் மேல பக்தி தான். அது மாதிரி பரதனை காப்பாத்தணும், இவரை தானே அனுப்பி விடுறாரு. எத்தனையோ பேர் இருந்தாலும்
ஆமா, கடைசியா பட்டாபிஷேகத்துக்கு இந்த குறிச்ச நேரத்துக்கு போய் சேர முடியலன்னு பரதன் ஆஹ் தீ குளிக்க போறதுக்குள்ளார அனுப்பிச்சு விட்டு தடுக்க சொல்லி அனுப்புறாரு.
உம் அதனாலதான் அவருக்கு சிறிய திருவடின்னு பட்ட பேர் வந்துட்டு. இதெல்லாம் எக்ஸ்பிளிசிட்டா வால்மீகி ராமாயணத்துல சொல்லல, ஆனா நாம இதெல்லாம் யூகிச்சு புரிஞ்சுக்க வேண்டியதான். ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி எல்லாத்தையும் கவி சொல்லிட முடியும் சொன்னா நல்லா இருக்காது, புக்கும் பெருசாயிடும்.
சரிங்க குருஜி.
உம் ஹரிஓம்மா, சிவராத்திரி. இந்த இது எனக்கு ஒரு யூகம், என்னுடைய இன்டர்நெட்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்து.